Kangana Ranaut பாலிவுட்டின் பிரபல நடிகை. இவர் சர்ச்சைகளில் சிக்குவது புதிதுமல்ல. இவரது சர்ச்சை பேச்சுகள் எதிர்க்கட்சிகளை மட்டுமல்லாமல் சொந்த கட்சியையும் முகம் சுளிக்க வைக்கிறது. ஒருமுறை இவர் பேசிய பேச்சுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விவசாயிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக அமைந்தது. நூறு ரூபாய் வாங்கி கொண்டு விவசாயிகள் பெண்கள் போராட்டத்தில் அமர்கின்றனர் என்ற கருத்து இவருக்கு வலுவான எதிர்ப்பை பெற்றுத்தந்தது. தொடர்ந்து இந்த நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அல்ல, சுபாஷ் சந்திரபோஸ் என்றும் கூறினார். பாலிவுட்டில் நெப்போட்டிசம் அதிகமாக இருப்பதாக கூறி சர்ச்சைகளில் சிக்கி தவித்தார். தொடர்ந்து இவருக்கு கண்டன குரல்கள் எதிர்க்கட்சிகள் மட்டுமில்லாமல் பாலிவுட் மற்றும் அனைத்து தரப்பிலும் இவருக்கு வந்து சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் இமாச்சல் பிரதேசத்தில் பாஜகவின் மாண்டி தொகுதியின் வேட்பாளராக நியமிக்கப்பட்டு வெற்றியும் பெற்றார் கங்கனா ரணாவத். இவர் கடந்த வியாழக்கிழமையன்று சண்டிகர் விமான நிலையத்தை அடைந்ததும் அங்கு சிஐஎஸ்எஃப் வீராங்கனையாக பணிபுரிந்த கல்விந்தர் கவுர் என்ற வீராங்கனை இவரை கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். மேலும் அந்த சிஐஎஸ்எஃப் வீராங்கனை கூறியதாவது: அந்த விவசாயிகள் போராட்டத்தில் எனது தாயும் இருந்தார். நூறு ரூபாய் வாங்கிக் கொண்டு போராடுகிறார்கள் என்று கூறிய கங்கனா ரணாவத்தை கன்னத்தில் பலார் என்று அறைந்தேன் என்று அவர் கூறினார்.
कि सौ सौ रुपए के लिए बैठी है आंदोलन में, ये बैठेगी वहाँ पे, मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था।
மேலும் கங்கனா ரணாவத் கூறியதாவது: அந்த பெண்ணிடம் கேட்டேன் எதற்காக அடித்தீர்கள் என்று. அதற்கு அந்த பெண், விவசாயிகள் போராட்டத்தை நீங்கள் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசினீர்கள், அதில் என் தாயும் அமர்ந்திருந்தார், நான் விவசாய போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறேன் என்று கூறினார்.
बहुत ज़्यादा फ़ोन कॉल्स आ रहे हैं, मीडिया के भी और मेरे शुभचिंतकों के भी। सबसे पहले तो I am safe, I am perfectly fine. आज चंडीगढ़ एयरपोर्ट पे जो हादसा हुआ वो सिक्योरिटी चेक के साथ में हुआ। वहाँ पे मैं सिक्योरिटी चेक करके जैसे ही निकली तो दूसरे कैबिन में जो महिला थी, जो सुरक्षा कर्मचारी थी सी I S F की, उन्होंने मेरे उनके पास या उनको क्रॉस करने का इंतज़ार किया और साइड से आकर जो है मुझे मेरे फेस पे हिट किया और गालियाँ देने लगी। और जब मैंने उनको पूछा कि उन्होंने ऐसा क्यों किया तो उन्होंने कहा कि वो Farmer's Protest को जो है वो सपोर्ट करती हैं।
और I am safe, but my concern is कि जो आतंकवाद और उग्रवाद पंजाब में बढ़ रहा है, how do we handle that?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு Makkal Mandram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.